Hi friends, welcome to Thilaga home. இந்த வீடியோவில் வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லுன்னு பால் ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சின்ன வயசில் ஐஸ் வண்டிகிட்ட வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லையா, அதே பால் ஐஸ் தாங்க இது. பால் பிடிக்காத குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இனிமேல் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ஐஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்களே வீட்டிலேயே ஹெல்த்தியான முறையில் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இப்போ வாங்க பால் ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பால் ஐஸ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 250 ml பால் வந்து எடுத்திருக்கேன். பால் வந்து கொஞ்சம் ஃபேட் கண்டென்ட் நிறைய இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஐஸ் வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ நம்ம பாலை வந்து காய்ச்சிடலாம். ஸோ பால் நல்லா பொங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அது வந்து கொதிக்க விட்டுடலாம். அந்த ஆடையெல்லாம் அப்படி படர்ந்துருக்கிறதெல்லாம் உள்ளே தள்ளிட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். ஸோ அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து மில்க் பவுடர் எடுத்துக்கிறேன். நான் எவ்ரிடே அப்படிங்கிற பிராண்ட் இருக்கிற மில்க் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது மில்க் பவுடர். நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த பக்கம் பால் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ பால் நல்லா கொதிச்சிருச்சு. ஆடெல்லாம் அப்படியே சைடில் படுறதெல்லாம் அப்படியே உள்ளே தள்ளி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் இனிப்பு சேர்த்துடலாம். 250 ml பாலுக்கு வந்து 1/4 டம்ளர் சீனி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ சீனி சேர்த்து சீனி வந்து நல்லா கரையட்டும். சிம்லேயே வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மெதுவாக அந்த சீனி கரைய விட்டுடலாம். அதுக்கப்புறம் சீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல மில்க் பவுடரும் கார்ன்ஃப்ளவரும், அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மில்க் பவுட்ரு கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றுறதுனால அந்த பால் வந்து நல்லா கெட்டியாகும். ஸோ நம்மளுக்கு வந்து முதல்ல தண்ணி மாதிரி இருக்கும். இது சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பாயாசம் கன்சிஸ்டன்சியில் நல்லா திக்காக கிடைக்கும். ஸோ ஒரு 10 நிமிஷம் அதை சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சே கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த பால் ஐஸ்லேயே வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்த்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால ஒரு பவுலில் வந்து ஒரு 5 கரண்டி அளவுக்கு பாலை வந்து தனியாக எடுத்துக்கிறேன். இந்த பாலில் வந்து நான் ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி ரோஸ் மில்க் எசன்ஸ்னு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதே மாதிரி நிறைய எசன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த எசன்ஸ் பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ப்ளெயினாகவே பால் ஐஸ் வந்து பண்ணலாம். ஸோ நான் இதில் கால் முறி அந்த ரோஸ் எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பால் வந்து நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம வந்து செட் பண்ண முடியும். ஸோ ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுறலாம். ஸோ இங்கே வந்து ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. உங்கள்கிட்ட ஐஸ் மோல்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டம்ளரில் ஐஸ் ஸ்டிக் வச்சு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணலாம். என்கிட்ட வந்து ஐஸ் மோல்டு இருக்கிறதுனால அதில் வந்து நான் ஊற்றி செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோஸ் எசன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு பாலில் நம்ம கரைச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து முதல்ல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த ரோஸ் மில்க் வந்து ஈவனாக பரவி இருக்கும். அந்த எசன்ஸ் வந்து அதிகமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். அதனால தான் தனியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் ப்ளெயினாக அந்த பாலையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி நிறைய எசன்ஸும் கிடைக்கிது. உங்களுக்கு எந்த எசன்ஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீசர் செக்ஷனில் வச்சு எடுக்கலாம். ஸோ 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இங்கே ஃப்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நான் அந்த பிளாஸ்டிக் குச்சியெல்லாம் வந்து ரிமூவ் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே இருக்கிற அந்த குச்சியை வந்து இன்சர்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக எடுக்க வரும். ஸோ அந்த பிளாஸ்டிக் குச்சியை எடுத்துகிட்டு நான் நார்மல் இந்த ஸ்டிக்கு வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ எடுத்துடலாம். சூப்பரான பால் ஐஸ் இங்கே ரெடியாக இருக்குது. நல்ல க்ரீமியாக எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ ப்ளெயினாக இருக்கிற பால் ஐஸும் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.